ஏப்ரல் மாதம் 9ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 135:13. வாழ்வளிக்கும் எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை எழுப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய உயிர் மூச்சை நீர் எங்கள் தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பன் இந்த புதிய நாளை காணவில்லை ஆண்டவரே. அவர்களுக்கு எத்தனையோ இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே எங்களை நல்லபடியாக ஆண்டவரே இந்த நாளை பார்க்கும்படியாக நீர் செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய ஆசீர்வாதமும் அருளும் இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதாக. அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரை திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே, வீடுகளில் நற்காரியங்கள் ஏற்படுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீரே தலைவராக இருந்து எல்லாவற்றையும் நிறைவாக ஆண்டவரே நீரே நேர்த்தியாக நடத்தி கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, நீர் ஒருவரே எங்கள் தலைவர், நீர் ஒருவரே எங்கள் எல்லாமாக இருக்கின்றீரப்பா. இந்த உலகத்தில் ஆண்டவரே உம்மை விட பெரியவர் ஒன்றும் இல்லை தகப்பனே. ஆண்டவரே, எத்தனையோ பேர் இருந்தாலும், என்ன பதவி பட்டம் புகழ் இருந்தாலும் இயேசுவே, உம்முடைய சித்தம் எங்களுக்கு இல்லை என்றால், உம்முடைய அருளும் ஆசிரியும் எங்களுக்கு இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. நாங்கள் தூசிக்கும் துரும்புக்கும் சமமானவர்களப்பா. அப்படியாக இயேசுவே, அந்த ஆபிரகாமே ஆண்டவரே நீ உயர்த்தினீரே, அதே போல தகப்பனே நீரும் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் உயர்த்துவீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நிமிடம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் நம்பிக்கையோடு ஆண்டவரே விசுவாசத்தோடு கேட்கின்ற ஜெபம் ஒருபோதும் ஆண்டவரே ஆண்டவரே கேட்கப்படாமல் போகாது என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நம்புகின்றோம் அப்பா. அப்படியாக இயேசுவே, ஒவ்வொரு நோயாளிகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே துன்பங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆளாகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரை தொட்டு குணமாக்கியருளும் இயேசுவே. ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே துன்பங்கள் தாங்க முடியாமல் தகப்பனை தற்கொலைக்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரை ஆன்மாக்களையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே உம் பாதம் ஆண்டவரே திருப்பி அருளும் இயேசுவே. ஆண்டவரே, தயை கண்களை அவர்கள் மேல் திருப்பி அருளும் இயேசுவே. நீர் இருக்கின்றீர் என்பதை அவர்கள் ஆண்டவரை உணரும்படியாக செய்தருளும். அவரை விசுவாசத்தோடு அவர்கள் உம்மை கூப்பிடுகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அவர்கள் இருக்கின்ற அவர் நம்பிக்கையை ஆண்டவரை எடுத்து போட்டு தகப்பனே உண்மையான நம்பிக்கை அவர்களுக்கு கொடுத்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே, அவரை பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவரே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்லதொரு ஞாபக சக்தியை கொடுப்பீராக, உடலுள்ள சுகத்தை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை நீர் கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்ன என்பதை அவர்களுக்கு ஆண்டவர் நீரை வெளிப்படுத்தி அருளும் தகப்பனே. ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே வேலைகள் இல்லாமல் தகப்பனே அங்கும் இங்குமாக தெரிந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் ஆண்டவர் நல்லதொரு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரை, பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதலாக இருப்பீராக. அப்பா தந்தையே, வீடு கட்டுவதற்காக ஆண்டவரே பொருளாதார வசதிகள் இல்லாமல் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே வேதனை கொள்ளாகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே ஆசீர்வதித்து ஒரு நீரே அவர்களுக்கு நல்லதொரு வீடை கட்டி கொடுப்பீராக. அப்படியாக தகப்பனே, ஆண்டவரே நீரே எங்களுக்கு எல்லாமாக இருந்து எவ்வேளையிலும் நீரே எங்கள் நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா. அன்னை மரியே, உம் மகனிடம் பரிந்து பேசி எங்களுக்காக தகப்பனே எல்லா விடுதலையும் பெற்றுக் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.